அன்று உலதம் அழந்தாயடி போற்றி அன்று இலதம் அழந்தாயற்றி சென்றுங்கு தென்னிலங்கை செற்றாய் திரல் போற்றி சென்றுங்கு தின் செற்றாய் திரள் போற்றி பொன்றாச்சகம் முதன்றாச்சகம் முத முதைத்தாய் புகல் போற்றி கன்று குணிலாய் எறிந்தாய் கலல் போற்றி கன்று குணிலாய் எறிந்தாய் கலல் போற்றி குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி குன்று குணையாய் எடுத்தாய் குணம் போற்றி வென்று ென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இறந்திலோரெம்பாய் இன்று யாம் வந்தோம் இறந்திலோரெம்பாய்